நீங்கள் நல்லவரோ கெட்டவரோ ஏமாத்துறவரோ என்ன வேணால் உங்கள் மேலே குற்றச்சாட்டுகள் இருக்கட்டும். பெண்கள் விஷயத்தை சரியில்லை, குடிப்பான், சிகரெட் குடிப்பான், அசைவம் சாப்பிடுவான், அடிப்பான், உதைப்பான், எது வேணால் இருந்துக்கட்டுமா, இந்த ஒரு விஷயம் மட்டும் இருக்கக்கூடாதுமா. அது என்ன விஷயம்? நீங்க
நேரம் தவறாமை சார்.
அதான் சார் ஆன்சர். உங்கள் பேர் சார்?
தங்கவேல்.
எந்த ஊர்?
பல்லடம்.
பல்லடம். என்னோட கேள்வி, எவ்வளோ நேரம் லேட்டாக போவீங்க?
அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த மாதிரி இல்லை.
இப்படி லேட்டாக போனால் என்ன நடக்கும்? யாராவது சொல்ல முடியுமா? நடக்க வேண்டிய விஷயங்கள்.
நமக்கு நமக்கு கிடைக்க வேண்டியது லேட்டாக கிடைக்கும்.
Super sir, that is answer sir. தம்பி நூறுரூபா கொடுப்பா அவருக்கு. சார் நமக்கு கிடைக்க வேண்டியது லேட்டாக கிடைக்கும் சார். Super sir,
எனக்குள்ளே அது மாதிரி தோணுது எல்லாமே.
நீங்கள் மிகப்பெரிய வெற்றியாளன் சார். நமக்கு நடக்க வேண்டியது தள்ளி போகும். ஏன் தள்ளி போகும்? பிரபஞ்சம் எப்படி இயங்குனாமா, நல்லது கொடுத்தா உடனடியே நூறு நல்லதை கொடுக்குமா, கெட்டது பண்ணால் உடனே நூறு கெட்டதை திரும்ப கொடுக்குமா. நீங்கள் லேட் பண்ணீங்கன்னா நூறு முறை லேட் பண்ணும்.